ஆண்டவர் டிஎம்எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசர்.
அனைவருக்கும் வணக்கம். இது Manitha Manitha. சார் காலை வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் ராம், வணக்கம்.
சார், நேற்று ஒரு முக்கிய செய்தியாக எதிர்கட்சிகளுடைய கூட்டணியாக இருக்கக்கூடிய India கூட்டணியினுடைய தலைவர்கள் ஒன்று கூடியிருக்கிறார்கள். ராகுல் காந்தியினுடைய இந்திய நீதி ஒற்றுமை பயணத்தினுடைய நிறைவு நிகழ்ச்சி மும்பையில நடைபெற்றது. இதுல வந்து India கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்திருக்கிறாங்க. அதுல பேசும்போது ராகுல் காந்தி பல விஷயங்கள் பேசியிருந்தாரு. அதாவது இடி, அதே மாதிரி எலெக்ஷன் கமிஷன், ஐடி, அமலாக்கத்துறை, இது எல்லாமே வந்து இந்த இது இல்லாம் இதெல்லாம் இருந்தாலும் கூட Modi யால வெல்ல முடியாது. நாங்க Modi என்கிற தனிநபருக்கு எதிராக போராடல, ஒரு அதிகாரத்திற்கு எதிராக நாங்கள் போராடுகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவருடைய ஸ்பீச் நீங்களும் பார்த்துருப்பீங்க. அவருடைய இந்த ஸ்பீச்சை எப்படி சார் பாக்குறீங்க? தொடர்ச்சியா அதில் எனக்கும் நிறைய கேள்விகள் இருந்தது, அதையும் நம்ம பேசுவோம், தொடர்ந்து பேசுவோம் சார்.
இல்லை, கரெக்டாக சொல்லியிருக்காரு. அதாவது they made it very clear, we are not against any individual, we are against an ideology because we think that ideology is harmful to India. அதை அவர் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காருன்னு சொல்லி நினைக்கிறேன்.
ம் ஆ சார் அவரு எஸ்
Modi வந்து Modi வந்து அதனுடைய ஒரு அடையாளம் தானே. Modi என்ற தனி மனிதர் இல்லை, அது அந்த ஐடியாலஜியுடைய ஒரு அடையாளம்.
ம் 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 சார், அவரு சொல்லும்போது பேசும்போது என்ன சொல்லியிருந்தாருன்னா, எதிர்கட்சிகளை பிளவுபடுத்துகிறது பிளவுபடுத்துகிறார் Modi அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் சிவசேனை ஆகட்டும், அதே மாதிரி தேசியவாத காங்கிரஸ் ஆகட்டும், இந்த கட்சிகள்லாம் குறிப்பிட்டு அதை சொல்லியிருக்கிறாரு. எதிர்கட்சிகளை பிளவுபடுத்தக்கூடிய அரசியல் என்பது இப்போ Modi யினுடைய செயல்பாடுகளை பார்த்து சிலர் அவங்களோட சேர்றாரு, அதை வந்து பொறுத்துக்க முடியாம ராகுல் இப்படி சொல்றாருங்கிற விமர்சனத்தை பாஜக தரப்புல வைக்கிறாங்க. உண்மையிலேயே எதிர்கட்சிகளை பிரதமர் Modi பிளவுபடுத்துகிறாரா? உங்களுடைய பார்வை?
ஆமாம், பிளவுபடுத்துறார். அதாவது எந்த ஒரு அரசியல் கட்சியும் தன்னுடைய எதிரி பலவீனம் அடையணும்னு நினைப்பாங்க, அரசியல் ரீதியாக பலவீனம் அடையணும்னு நினைப்பாங்க.
ம்
அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் எப் எந்த விதத்தில் பலவீனப்படுத்துகிறாங்க அப்படிங்கிறத பார்க்கணும்.
ம்
இவர் கொஞ்சம் குரூடாக பண்ணுறாங்க BJP வந்து, அதுதான்.
சார், இதுல இந்த இதுல பார்க்கும்போது அவருடைய ஸ்பீச்ல இன்னொன்னும் கவனிச்சேன் சார். அதாவது மகாராஷ்டிரத்தை சேர்ந்த ஒரு மூத்த அரசியல் தலைவர் வந்து தன்னுடைய தாய்கிட்ட பேசினார், சோனியா காந்தி அவர்கள்கிட்ட வந்து அதிகாரத்தை அதிகாரத்தை எதிர்த்து இனி என்னால வந்து போராட முடியாதுன்னு சொல்லி அழுததா அவர் குறிப்பிட்டிருக்காரு. யாரை குறிப்பிட்டாரு அப்படிங்கிற பெயர்லாம் எதுவும் மென்ஷன் பண்ணல. அதே மாதிரி பாஜக வந்து ஒரு ஊழல் மிகுந்த கட்சி, தேர்தல் பத்திர திட்டத்தின் மூலமா அவங்க வந்து கார்பரேட்ஸை மிரட்டி பணம் வாங்கியிருக்கிறாங்க அப்படிங்கிற உண்மையை சொல்லியிருக்காரு.
அ ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். காங்கிரஸ் கட்சியும் இது தொடர்பாக பணங்கள்லாம் வாங்கியிருக்கு. ஆனா பாஜகவை மட்டும் ஊழல் கட்சி என்று சொல்வதனுடைய பின்னணி என்ன சார்?
அதாவது எலக்ட்ரல் பேண்ட் பாண்ட்ல வந்து BJP வந்து அதிகார பலத்தை காட்டி வாங்க முடியும், காங்கிரஸ் அதிகார பலத்தை காட்டி வாங்க முடியாது.
ம்.
அதனால வந்து அந்த அதிகார பலம் எவ்விதம் காட்டப்பட்டது அப்படிங்கிறதுக்கு ஆதாரமா சில விஷயங்களை வந்து ஜெயராம் ரமேஷ் வந்து சொல்லியிருக்காரு. ஒரு ஐதர் ஒண்ணு ஒரு கம்பெனி மேல ரெய்டு நடந்தது, அதுக்கு அடுத்து இம்மீடியட்டா அந்த கம்பெனி பணம் கொடுத்துருக்கு அப்படிங்கிறது, அல்லது ஒரு கம்பெனி பணம் கொடுத்துருக்கு அதுக்கப்புறம் அந்த கம்பெனிக்கு பெரிய ப்ராஜெக்ட் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது.
ம்.
இன்சென்டிவ் டிஸ்இன்சென்டிவ் ரெண்டையுமே காமிச்சிருக்காங்க. அதுல பெரும்பாலும் டிஸ்இன்சென்டிவ், இந்த ரெய்டு பண்ணதுங்கிறது அதிகமா இருந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அது வந்து முறையற்ற வழியில் பெறப்பட்ட பணம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்றது வந்து முற்ற முழுக்க சரியானதுதான்.
ம். ம்.
இந்த ஒரு தலைவர் வந்து போய் அழுதாரு அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது தவ, அவர் பாவம் கஷ்டப்படுறாருங்கிறது உண்மையா இருக்கலாம், அதுக்காக நாம் வந்து வருத்தப்படலாம்.
ம். ம்.
ஆனா எதனால வந்து அழுகிறார், அவர் மேல ஏதாவது தப்பு இருக்கா? எல்லா கட்சிகளுமே தங்களை வந்து உள் பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும்.
ம்.
தவறுகள் செய்து விட்டால் BJP வந்து எதிர்கட்சியில் உள்ளவங்க செய்யற தவறை மட்டுமே வந்து பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து உண்மையா இருந்தால் எதிர்கட்சிகளை தவறு செய்யாம இருக்கணும். பொய் கேஸ் போட்டு பிடிக்கிறாங்க அப்படின்னா அந்த பொய் கேஸை எதிர்த்து போராடணும்.
ம்.
இதுதான் நிலைமை.
சார், ராகுல்காந்தி அவர் பேசும்போது வந்து அ பாஜக வந்து அ நாட்டினுடைய முழு அதிகாரத்தையும் அ தனக்கு ஒரு இடத்துல குவிக்கக்கூடிய ந- நடவடிக்கையில் ஈடுபடுது. ஆனா வந்து அதிகாரத்தை பரவலாக்கப்பட்டு அனைத்து தரப்பு மக்களுடைய குரலையும் கேட்கணும் அப்படிங்கிறது தான் காங்கிரசுடைய கருத்தா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. இப்ப அதை பார்க்கும்போது அதிகார குவியல் அஹ், ஒரு இடத்துக்கிட்ட மட்டும் ஒருத்தர்கிட்ட மட்டும் அதிகாரம் வந்து சேருவது என்பது அஹ், ஒரு நிலையான ஆட்சிக்கும் அதே மாதிரி ஒரு திட்டவட்டமான முடிவுக்கும் சாதகமானதான சார் இருக்கும். அப்ப அதிகார பரவல் என்பது, அதிகார குவியல் என்பது தவறா பார்க்கலாமா, இல்ல உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது இறுதியாக முடிவெடுக்கக்கூடிய அதிகாரம் சில விஷயங்கள் வந்து ஒருத்தற்று தான் இருக்கணும். இப்போ ஃபெடரல் கவர்மெண்ட்ல வந்து India வுடைய கரன்சி, டிஃபென்ஸு, எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இது மாதிரி சில விஷயங்கள் வந்து ஒன்றிய அரசுகிட்ட தான் இருக்கணும்.
ம். ம். ம்.
மற்றபடி வந்து அதிகார பரவல் ப- பங்கீடு நடந்திருக்கணும். இப்போ குட்டிகள் என்ன நடக்குதுங்கிறது India வுடைய பிரைம் மினிஸ்டருக்கு தெரியாது, ஏன் Tamilnadu டைய முதலமைச்சருக்கு கூட தெரியாது.
ம்.
அதுக்காகத்தான் உள்ளாட்சி அமைப்புகள் இருக்கு.
ம்.
முனிசிபல் முனிசிபாலிட்டிஸ், பஞ்சாயத்து, பஞ்சாயத்துல த்ரீ டயர் பஞ்சாயத்து, ஜில்லா பரிஷத் லெவலில், அடுத்து வந்து பிளாக் லெவலில் பஞ்சாயத்து சமிதி, அடுத்து இதுல கிராமத்து லெவலில் கிராம பஞ்சாயத்து, இது மாதிரிலாம் வச்சதுக்கு காரணம் என்னன்னா மக்களிடம் நேரடியாக தொடர்பு கொள்ளும் வாய்ப்பு பெற்றவர்கள் தான் மக்களுடைய குறை நிறைகளை தெரிந்து கொள்ள முடியும். அதை விட்டுட்டு எல்லா அதிகாரமும் அப்ப அவங்களுக்கு அதுக்கான குறை நிறைகளை பற்றி செயல்புரிவதற்கான அதிகாரமும் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும். அதை விட்டுட்டு எல்லா அதிகாரமும் நான் தான் வச்சுக்குவேன் அப்படின்னா பிரச்சனை என்ன ஆகும்னா, அந்த அதிகாரத்தில் உள்ளவங்களுக்கு நாட்டுல என்ன நடக்குதுன்னே தெரியாம போயிடும்.
ம்.
சுத்தி உள்ள அல்லக்கைகள் சொல்றதையே நம்பிக்கிட்டு அவங்க வந்து நடவடிக்கை எடுக்க ஆரம்பிப்பாங்க.
ம்.
ம்.
இப்ப இவ்வளவு தூரத்துக்கு மக்களுடைய அபிமானத்தை பெற்றிருந்த எம்ஜி ராமச்சந்திரன் முதல்வராக வந்த பொழுது அவருக்கு அரசியல் புரிதல் சரியா இல்லாத காரணத்தினால பொருளாதார ரீதியாக தான் இனிமே ரிசர்வேஷன் இருக்கணும்னு சொல்லி கொண்டு வந்தார். அதனுடைய விளைவு என்னாச்சுன்னு சொல்லி அவர் எலெக்ஷன்ல பார்த்தார்.
ம்.
அடுத்து நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் உடனடியாக அவருடைய டிப்பிக்கல் எம்ஜிஆர் ஸ்டண்ட், அது வரைக்கும் ஐம்பது பெர்சன்ட் அந்த இதை ரிசர்வேஷனை Tamilnadu ட்டில் பேக்வேர்ட்ஸ் எஸ்சி எஸ்டிக்கு வந்து அறுபத்தொம்பது பெர்சன்ட் ஆக்கி விட்டார். ஏன்னா மக்களுடைய ஆதரவு போயிடக்கூடாதுன்னு.
ம்.
அப்போ அவருக்கு வந்து புரிதல் அந்த அளவுக்கு இல்லை அப்படிங்கிறதுனால அந்த தவறு நடந்தது. அதனால மேல உள்ளவங்க வந்து எல்லாமே தனக்குத்தான் வேணும், எல்லா அதிகாரம் தனக்குத்தான் வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்கன்னா நாட்டின் உண்மை நிலவரம் தெரியாம போயிடும்.
ஓகே, ஓகே சார். ம்.
அதனால ச சங்கடப்படுறது வந்து மக்கள் தான். அதனால தொடர்ந்து மக்கள் சங்கடப்பட்டு இருந்தாங்கன்னா கடைசியில் அப்படி ஆள்றவங்களுக்கே சங்கடம் வந்துடும்.
ம்.
அதுதான் உண்மை.
Okay sir. அ சார், நேற்றைய கூட்டத்துல வந்து நம்ம India கூட்டணி தலைவர்கள் பலரும் வந்திருந்தாங்கன்னு பேசினோம். சரத்பவார், MKStalin, அ அதே மாதிரி அகிலேஷ் யாதவ் ஒரு உடல்நலக் குறைவால வர முடியலன்னு சொல்லியிருக்காங்க. ஃபரூக் அப்துல்லா, மெஹபூபா முப்தின்னு எல்லாருமே வந்திருந்தாங்க. அ கெஜ்ரிவாலும் மம்தா பானர்ஜியும் கூட்டத்துல வரல. அது என்ன காரணம் என்பது தெரியல. அ இரண்டு பேருமே India கூட்டணியில இருப்பதாகத்தான் சொல்லப்பட்டது. அ அரவிந்த் கெஜ்ரிவால் ஆம் ஆத்மியோட தொகுதி உடன்பாடெல்லாம் நடந்திருக்கு. இருந்தாலும் அவரும் இதுல கலந்துக்கல. அ ஒரே மேடையில் கலந்து கொள்வதை இந்த இரு தலைவர்களும் அ காங்கிரஸோடு அந்த மேடையை பகிர்ந்து கொள்வதில் இந்த இரண்டு தலைவர்களும் தவிர்க்கிறார்களா?
மம்தாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது, அவங்க அடிபட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தாங்க, அந்த காரணமாக இருக்கலாம்.
ஓ! அந்த yes, yes sir. Okay, okay.
அரவிந்த் கெஜ்ரிவால் ஏன்னு சொல்லி தெரியல, அவருக்கு ஏகப்பட்ட தொந்தரவை கவர்மெண்ட் ஆஃப் India கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அதை ஃபேஸ் பண்ணுறதுலேயே டைம் போகுதான்னு சொல்லி நமக்கு தெரியாது. அகிலேஷ் யாதவ் வந்து உடல்நலம் இல்லைன்னு சொன்னால் அதை ஏற்றுக்கத்தான் வேணும்.
ம்.
ஏன்னா அவருக்கு எந்த தயக்கமும் கிடையாது. ஏற்கனவே இவர் கூட வந்து ராகுல் காந்தி கூட அவர் வந்து பேரணியில எல்லாம் கலந்துட்டு இருக்காங்க.
ஒற்றுமை நடைப்பயணங்கள் நடந்தது.
அதனால
ஓகே, ஓகே சார். அ இதுல கூட்டத்துல Tamilnadu முதல்வரும், திமுக தலைவருமான MKStalin அவர்கள் பேசியிருக்கிறார் சார். அவர் பேசும்போது இந்தியாவினுடைய எதிர்காலத்திற்கான நம்பிக்கை ராகுல் காந்தி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. கடந்த மக்களவை தேர்தலிலும் ராகுல் காந்தியை அவர் பிரதமர் வேட்பாளராக முன்மொழிந்தார். இப்போ வந்து நேற்றைய ஸ்பீச்லயுமே கூட ராகுல பல இடத்துல வந்து புகழ்ந்து உயர்த்தி பேசியிருக்கிறார். அ இந்த ஒற்றுமை நீதி நடைபயணத்தினுடைய ஒரு நாயகனா அவர் இருந்தனால அவர் அப்படி பேசினாரா? இல்ல உண்மையாலுமே India கூட்டணியுடைய முகமாக அவரை காட்டுவதற்கு அ MKStalin அவர்கள் முயற்சி பண்றாரா?
திமுகவை பொறுத்த மட்டில் முதல் இது பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட்டுக்கு வந்து ரொம்ப தகுதியானவர் ராகுல் காந்தின்னு தான் நினைக்கிறாங்க. அதை ரொம்ப வெளிப்படையாக சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு கட்சிக்கும் தங்களுடைய அபிப்பிராயத்தை கூறுவதற்கு உரிமை உண்டு இந்த கூட்டணியில.
ம்.
அதே மாதிரி இவங்களுக்குள்ள உரிமையை இவங்க பயன்படுது.
ம்.
ஆனால் காங்கிரஸே வந்து இப்போதைக்கு நீங்க வந்து இதை பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம். Okay.
Every thing is fine அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க.
ம்.
முதல்வர் அவர் பேசும்போது சொன்னது சார், பாஜகவை விட பெரிய ஆபத்து India விற்கு வேறு இல்லைன்னு சொல்லியிருக்கிறாரு. அ உண்மையிலேயே பாஜக தான் India விற்கு பெரிய ஆபத்தா? இது தேர்தல் கால முழக்கம் மட்டுமா? அ ஒரு ஒரு ஆளும் கட்சியை எதிர்க்கட்சிகள் என்பது விமர்சனம் பண்றாங்க, பண்ணுவாங்க அப்படிங்கிறதெல்லாம் அரசியல் களத்துல சாதாரணமானது. ஆனா முதல்வர் வைக்கக்கூடிய இந்த வாதம் என்பது பாஜக India விற்கு பெரிய ஆபத்து என்பதை எடுத்துக்கிறதா? எப்படி பாக்குறீங்க சார் இத?
பாஜகவுடைய கொள்கைகள் India வின் ஒற்றுமைக்கு பெரிய ஆபத்து, சந்தேகமே இல்லாமல்.
ம். ம்.
அதைத்தான் முதல்வர் சொல்லியிருக்கார். அவர் சொன்னதில் எந்த விதமான கருத்து வேறுபாடு யாருக்கு இருக்கிறதுக்கு வழியே இல்லை. பொய்கள் சொல்றாங்க, நிறைய பொய் சொல்றாங்க. புல்வாமால நடந்தது வந்து ஒரு ட்ராஜடி, அதில் சந்தேகமே இல்லை.
ம்.
ஆனால் அதுக்கான பொறுப்பு, குற்ற பொறுப்பு BJP கிட்ட இருந்தது, BJP யுடைய அரசு கிட்ட இருந்தது. அதை மழுப்புறதுக்காக புல்வாமா பத்தி பேசுறவங்கெல்லாம் தேச துரோகிகள், நம்ம ராணுவத்தை குறைச்சி பேசுறாங்கலாம் திசை திருப்புறாங்கல்ல. இது மாதிரி இவங்க திசை திருப்புனது ஒன்னா ரெண்டா?
ம்.
இப்ப இவர் மாறி மாறி பிரதம மந்திரி இங்க வரும்போது கேள்வி கேட்கிறார்ல, முதல்ல திமுகவும் காங்கிரஸ் எல்லாரும் கேட்கணும், நீங்க சொன்ன வருஷத்துக்கு ரெண்டு கோடி வேலை வாய்ப்பு என்னாச்சு?
ம்.
ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுங்க. பக்கோடா விற்கிறது கூட தான் தொழில்னு சொன்னீங்க, அதையும் ஏத்துக்கிட்டாலுமே ரெண்டு கோடி எங்க வந்துச்சு?
ம்.
பதினஞ்சு லட்சம் ரூபா வந்து கருப்பு பணத்தை வந்து சுவிஸ் பேங்கிலேருந்து வந்து வெளியில வந்து கொடுத்துருவேன்னு சொன்னீங்களே, ஒவ்வொருத்தர் அக்கௌண்ட்லையும் என்னாச்சு?
ம்.
எலக்ட்ரல் பாண்ட்ல வந்து உங்களுக்கு யார் எவ்வளவு கொடுத்தாங்கிறத ஏன் மழுப்பிக்கிட்டே இருக்கீங்க? திமுக சொல்லியிருக்கேன் வெளிப்படையா, நாங்க இன்னென்ன ஆளுகிட்ட இருந்து இவ்வளவு இவ்வளவு வாங்கணும்னு, அது மாதிரி நீங்க ஏன் சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு இப்ப அவங்கள வந்து இவங்க கேள்வி கேட்கணும், இவங்க அஜெண்டா செட் பண்ணணும்.
ம். ம்.
இது மாதிரி பல காரியங்கள் அவங்க செய்யற காரியங்கள் அத்தனையுமே வந்து ரொம்ப ரொம்ப தவறான காரியங்கள். இந்த எலக்ட்ரல் பாண்ட் அப்படிங்கிறதே it is burying democracy,
ம், ம்.
ஜனநாயகத்தை பணநாயகத்துக்கு அடிமையாக்குவது.
ஆ அவரு பே- அவருடைய பேச்சுல சொல்லும்போது பாஜக வந்து ராகுலுடைய நடைபயணத்தை தடுப்பதற்கு பல முயற்சிகள் செஞ்சாங்க. அதை மீறி தான் ராகுல் நட இந்த நடைபயணத்தை முடிச்சிருக்கிறாரு. ஆஹ் ராகுலுடைய நடைபயணத்தை பார்த்து பாஜக அச்சத்தில் உள்ளதுன்னு குறிப்பிட்டிருக்காரு. ஆஹ் ஆனா இதுவரைக்கும் பாஜக தரப்புல இருந்து நேற்று நிகழ்ச்சிக்கு இன்னும் எதுவும் பதில் சொல்லல. இருந்தாலும் பாஜக India கூட்டணியை பார்த்து, குறிப்பாக ராகுலை பார்த்து அச்சப்படுகிறதா?
அவருடைய இந்த நடைப்பயணம் வந்து அவர்களுக்கு முதல்ல வந்து முதல் நடைப்பயணம் வந்து ஆரம்பத்தில் அச்சத்தை ஏற்படுத்தலை, போக போக அவருக்கு வந்த கூட்டத்தை பார்த்து அதுக்கப்புறம் வந்து அச்சம் ஏற்பட்டது. அதனால ரெண்டாவது நடைப்பயணத்துக்கு ஆரம்பத்திலிருந்தே தடங்கல் பண்ணாங்களே. இம்ஃபாலில் வந்து மணிப்பூர்ல இருந்து நீ இங்கே நடத்தக்கூடாது கூட்டம், அங்கே நடத்தக்கூடாது கூட்டம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே.
ம்.
அதனால தொடர்ந்து வந்து இது இவங்களும் கல்கத்தால இவங்களும் வந்து மம்தா பானர்ஜியும் வந்து இப்ப Modi யுடைய ரசிகரா வந்து ஜெயலலிதா இருந்தாங்க. ஆனா அவங்களுடைய ஓட் பேங்க்லயே கை வச்சிருவாருன்னு ஒரு நிலைமை வந்த உடனே Modi யா இந்த லேடியா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டாங்கல்ல. அதே மாதிரி மம்தா பானர்ஜி அவருக்கு வரவேற்பு கொடுக்க கூடாதுன்னு தான் நினைச்சாங்க.
ம்.
ஆனா அதையெல்லாம் மீறித்தான் வெற்றிகரமா நடந்தது. அதனால இவங்களுக்கு அந்த பயம் இருக்கு நிஜம்தான். இவங்க ரொம்ப வந்துங்க, they are setting an agenda. நானூறு சீட்டு நானூறு சீட்டு நானூறு சீட்டு திரும்ப திரும்ப சொன்னா ஜனங்கள் நம்பிடுவாங்கன்னு சொல்லி ஒரு தொலைக்காட்சியில வந்து என்னைய கூப்பிட்டுருந்தாங்க. கூப்பிட்டு அதுல வந்து சொன்னாங்க, இப்போ இப்படி நான் இப்படி வரும். ஒரு உதாரணம் சொல்றாங்க, அஸ்ஸாமில் வந்து இவ்வளவு வந்துடும். உடனே இந்த நானூறு சீட்டு ஆதரிச்சு பேசுறவருக்கு வந்து முதல்ல சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு நான் சந்தேகப்படுற அளவுக்கு அவர் இல்லை இல்லை அங்கே நேஷனல் ரெஜிஸ்டர் எப்பயோ வந்துருச்சு.
ம்.
ஆனா அவர் சொல்றது வந்து பாதி உண்மை.
ஓ!
அசாம் ரெஜிஸ்டர் எப்பயோ வந்துருச்சு நிஜம்தான். ஆனா அந்த நேஷனல் ரெஜிஸ்டர்ல cut off date nineteen seventy one.
ஆமா, ஆமா.
நேற்று நான் அதை விவரமா சொல்லியிருக்கேன். அது மாதிரி பாதி உண்மைகளை சொல்றது, ஏதோ இதுல வந்து வடநாட்டுல ரொம்ப பெரிய வரவேற்பு தங்களுக்கு இருக்க மாதிரி நினைக்கிறது.
ஆ.
இன்னைக்கு நான் கேள்விப்பட்டேன், நேற்று நியூஸ் வந்து ஜனதா பார்ட்டி நிதி நிதிஷ்குமார் ஜனதா பார்ட்டி வந்து இந்த சிஏஏ வந்து ஆதரவு தெரிவிக்கலன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஓ!
அப்போ அவங்களுக்குள்ளே இப்போ குழப்பம் வந்துகிட்டு இருக்கு.
நானா? Yes, yes sir. இருந்தாலும் அவரு தான் நான் நிரந்தரமா இனி இங்க இருந்து போமாட்டேன்னு சொல்ட்டாரே சார்.
அதான் ஆமா, நான் உள்ளுக்குள்ளேயே இருந்தான் தொந்தரவு கொடுப்பேன், நான் நிரந்தரமா இங்கிருந்து போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன்.
<laughs> Sir electoral bonds
இவர் ஒருத்தர் ரொம்ப அழகா ஒண்ணு சொல்லியிருக்காரு, அதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
yes.
ஆஹ் இது வின்சென்ட் பால்ராஜ் வந்து எம்ஜிஆர் ரசிகர் என்பதால் எம்ஜிஆருக்கு ஐயா பாலா முட்டு கொடுக்க மறக்க மாட்டார், வாழ்க எம்ஜிஆர்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நான் முட்டு கொடுக்கலையே, தாக்கத்தானே செஞ்சேன். நான் எம்ஜிஆருடைய பரம ரசிகன், எம்ஜிஆர் என்ற நடிகருடைய மிக பரம ரசிகன். இன்னைக்கும் அவருடைய ப அன்னைக்கு அவர் எடுத்த படங்களின் தொடர்ச்சி தான் இன்னைக்கு வர்ற ஜனரஞ்சகமான படங்கள் எல்லாம். யாரும் வேற எந்த புது ஃபார்முலாவையும் கொண்டு வர முடிஞ்சதில்லை. அதுதான் உண்மை.
Ah.
ரசி நடிகர் என்ற முறையில், அரசியல்வாதி என்ற முறையில் அவர் கோமாளியாக இருந்தார் என்றும் நான் நினைக்கிறேன். அவ்வளவு.
Okay sir. நீங்க எலக்டோரல் பாண்ட் சம்பந்தமா சொல்லிட்டு இருந்தீங்க சார். ஆ இந்த விவகாரத்துல தேர்தல் பத்திர எண்களை வெளியிட சொல்லி, அதற்கு பதில் சொல்ல சொல்லி எஸ்பிஐக்கு இன்னைக்கு பதில் சொல்ல சொல்லி உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. அந்த விவரங்கள் வரும்னு எதிர்பார்க்கிறோம். இதற்கு மத்தியில அ பாஜக வந்து நெறையா பணம் வாங்கியிருக்குது. கிட்டத்தட்ட இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து வாங்குன விவரங்கள் வந்திருக்குது. அதுல வந்து அ பதினாறாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டு கோடியில கிட்டத்தட்ட ஐம்பது சதவீதம் எட்டாயிரத்தி இருநூத்தி ஐம்பது கோடி மட்டும் பாஜகவிற்கு மட்டும் போயிருக்கிறதாக செய்திகள் வந்திருக்கு.
ஆமா,
மற்ற கட்சிகளும் அ குறிப்பா எதிர்க்கட்சி வரிசையில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளும் யார் யார்ட்ட வாங்கணும் அப்படிங்கிற விவரங்கள வெளியிடுறது இன்னும் பெரிதாக வெளியிடல. அ சிபிஐ, சிபிஐஎம் அதே மாரி எம்எல் மாரியான கட்சிகள் முதல்ல இருந்தே வாங்கல. இந்த எதிர்க்கட்சிகளும் இந்த விவகாரத்த இப்போ எதிர்க்கிறாங்க அப்படின்னா, முதல்ல இருந்து அவர்களும் இந்த விவகாரத்த தவிர்த்திருக்கலாம்ல சார்? இந்த இடதுசாரிகள் மாரி. அவங்க ஏன் தவிர்க்க ம்.
இல்லைங்க, தவிர்க்க முடியாது, தவிர்க்க முடியாது. இந்த கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு தொண்டர்கள் இருக்காங்க.
<coughs> ம்.
ஏறக்குறைய அந்த BJP க்கு இருக்கிற தொண்டர்கள் வந்து தங்களுடைய தங்கள் தனிப்பட்ட சுயநலத்திற்கு எதுவும் கிடைக்குதா இல்லையாங்கிறத பத்தி கவலைப்படாம தங்களுடைய குழுமத்துக்கான நலன்கள் காக்கப்படும் BJP னால்னு சொல்லி நினைக்கிறதுனால அந்த ஆர்எஸ்எஸ் வாலண்டியர்ஸ் வந்து எப்படி BJP க்கு உயிரை கொடுத்து ஃபீல்டில் வேலை பார்ப்பாங்களோ அது மாதிரி உயிரை கொடுத்து வேலை பார்க்குற தொண்டர்கள் வந்து கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு வந்து இருக்காங்க. அப்படி அவங்க தொண்டர்படையை ஆரம்பத்திலிருந்தே வச்சிருக்காங்க. மற்ற கட்சிகளுக்கும் தொண்டர் படைகள் இந்த ரீஜனல் பார்ட்டியில் வந்து DMK, ADMK, டிஎம்சி, பட்நாயக்கோட பார்ட்டி, இவங்களுக்கெல்லாம் தொண்டர்படை இருக்கு.
ம்.
அந்த அளவுக்கு வீரியமானவங்கன்னு சொல்ல முடியாது நம்ம. அப்போ இவங்களுக்கு வந்து எலெக்ஷன்ல செலவழிக்கிறதுக்கு பணம் வேணும், இது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அப்போ எலெக்ஷன் செலவழிக்கிறதுக்கு நீ இப்படித்தான் பணத்தை வாங்க முடியும், உனக்கு வேற வழியே கிடையாதுன்னு வச்சுட்டா வேற அவங்க என்ன பண்ணுவாங்க?
ம். ம்.
இன்னைக்கு அவங்ககிட்ட வந்து தவறு இல்லைன்னு நம்ம நினைக்கிறதுக்கு ஒரே காரணம், திமுக உடனடியாக யார் யார்கிட்ட இருந்து எவ்வளவு பணம் வாங்கணுங்கிற லிஸ்ட்டை கொடுத்துட்டாங்களே, அது மாதிரி BJP கொடுக்கட்டும்.
ம்.
இப்ப BJP ஒரு ரூல் போட்டுச்சு, அந்த ரூல் தப்பான ரூல்.
ம்.
ஆனா அந்த ரூலை மீறி வேற வழியில நீ பணம் வாங்கக்கூடாதுன்னு BJP சொல்லுச்சுன்னா கம்பெனிகள்கிட்ட இருந்தெல்லாம், பொதுமக்கள்கிட்ட வாங்கலாம், கம்பெனிகள்கிட்ட இருந்தெல்லாம் பொதுமக்கள் எவ்வளவு கொடுப்பாங்க? பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா, நூறு ரூபா, இருநூறு ரூபா. அப்ப கம்பெனிகள்கிட்ட இப்படித்தான் வாங்கணும்னு சொல்லி சொல்ல சொல்லிட்டு இருந்தாங்கன்னா அவங்க அப்படி வாங்குறது தவிர ஒரு வழி இல்லை அவங்களுக்கு.
ம்.
அந்த நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். அதனால இதுக்கு முற்ற முழுக்க BJP தான் காரணம்.
ம்.
இன்னைக்கு வரைக்கும் ஏன் எவ்வளவு நம்ம த சரியான தமிழ் தமிழ் சொல்றேன்னா எவ்வளவு தெனாவட்டு இருந்ததுன்னா எஸ்பிஐ வந்து சுப்ரீம் கோர்ட்ல போய் எனக்கு இன்னும் ஆறு வாரம் வேணும், என்கிட்ட டீட்டெயில்ஸ்லாம் இல்லைன்னு சொல்லும். முழு பூசணிக்காய சோத்துல மறைப்பாங்க அங்க. இது என்ன சாமி முழு ஆட்டுக்குட்டியவே சோத்துல மறைச்ச மாதிரி இருக்கு.
<laughs> சார், Tamilnadu பக்கம் வந்தோம் அப்படின்னா, நம்ம ஒரு இரண்டு தினங்களுக்கு முன்பாக பேசினோம் சார். அ பொன்முடி அவர்களுக்கு அ அமைச்சர் பதவி பிரமாணம் செய்து வைப்பதற்கு ஆளுநர் இப்போது மறுப்பு தெரிவித்திருக்கிறார். அவரு பதவி பிரமாணம் செய்யக்கோரி முதல்வர் MKStalin அவர்கள் வந்து கடிதம் எழுதியிருந்த போது அவங்க டெல்லி கிளம்பி போயிருந்தாரு. இப்போ நேற்றைய தினம் அதற்கான பதில் வந்திருக்கு. அவர் கடிதத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அ அ முதல்வருடைய பரிந்துரை ஏற்க முடியாது. அவர் வந்து அ உச்சநீதிமன்றத்துடைய தண்டனையை தான் நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. குற்றவாளி இல்லை அப்படின்னு இன்னும் தீர்ப்பளிக்கல அப்படிங்கிற மாதிரி பதில் சொல்லியிருக்காரு. அதற்கான காரணத்தை குறிப்பிட்டிருக்காரு. அ ஆளுநருடைய அ இந்த முடிவை எப்படி சார் பாக்குறீங்க? இதுல சில சந்தேகங்களும் இருக்கு. நான் தொடர்ச்சியா உங்ககிட்ட கேட்கிறேன் சார்.
இல்லை, அதாவது அவர் அவங்க வந்து சென்டென்ஸ் கன்விக்ஷன் ரெண்டையுமே ஸ்டே பண்ணியிருக்காங்க.
ம்.
So as on date they are not existed, அந்த ரெண்டுமே.
ஓகே.
அப்படி இருக்கும் பொழுது நான் ஏற்கனவே என்னுடைய கருத்து சொல்லியிருக்கேன். அப்படி இருக்கும் பொழுது சட்டப்பூர்வமாக திரு பொன்முடி அவர்கள் அமைச்சராவதற்கு எந்த விதமான தடங்களும் இல்லை. சரி, ரொம்ப சுருக்கமாக சொல்றேன்னா எம்எல்ஏ வந்து ஒருத்தர் வர முடியும்னா, கிரிமினல் வழக்குகளை வந்து தீர்ப்பு வந்து ஒருத்தர் எம்எல்ஏவா வர முடியும்னா, அவர் சட்டமன்றத்தில் எம்எல்ஏ இருக்கவர் மந்திரியா வர்றதுக்கு என்ன இது இருக்கு?
ஓகே. ம்.
ஆனா நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்தை சொல்லியிருக்கேன், தார்மீக ரீதியில் பார்த்தால் அவர் இன்னும் கொஞ்சம் காத்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி
ம். ம். ஆ அதான் சார், இந்த பொன்முடிக்கு ஸ்டே ஆன் கன்விக்ஷன், அதே மாதிரி விசாலாட்சி அவங்களுக்கு வந்து ஸ்டே ஆன் சென்டென்ஸ், பொன்முடிக்கு கன்விக்ஷன் பிளஸ் சென்டென்ஸ் அப்படின்னு இருக்குது. இப்போ இதுல வந்து பிரிவென்ஷன் ஆஃப் கரப்ஷன் ஆக்ட்ல வந்து குற்றவாளிங்கிற தீர்ப்பு வந்தாலே பதவி நீக்கம் அப்படிங்கிறதுனால உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கும் தண்டனைக்கும் தடை விதிக்கிறோம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறதா சொல்லியிருக்கு. இப்போ ஆளுநருடைய இந்த முடிவு என்பது எதிர்பார்த்த ஒண்ணா, இல்ல வந்து நீங்க சொன்ன மாதிரி அரசியலமைப்பு சட்ட சட்டப்படியே அவருடைய முடிவை ஏற்றுக்கொள்ளக்கூடியது ஒண்ணா?
எதிர்பார்த்த ஒன்று இவ்வளவுதான், எதிர்பார்த்த ஒன்று. இந்த கவர்னர் இப்படித்தான் நடப்பார் என்று எதிர்பார்த்தோம். ஆனால் இது ஏற்கக்கூடிய ஒன்று அல்ல.
ம்.
சட்டப்படின்னு பார்த்தா பொன்முடி அமைச்சருக்கு வந்து தடங்கள் கிடையாது.
ம். Okay sir. அப்போ இந்த விவகாரம் இன்னும் கூட தொடரும்னு நினைக்கிறேன் சார் நானு. அ தமிழக Tamilnadu அரசு தரப்புல இருந்து என்ன பண்ற என்ன ரியாக்ஷன் பண்றாங்கன்னு தெரியல.
ஆமாம், தொடரும். நான் அப்படித்தான் நினைக்கிறேன்.
அது தொடர்ச்சியா அதையும் பார்ப்போம். அ நேற்றைய தினம் அதிமுக, பாமக இடையே கூட்டணி பேச்சுவார்த்தை என்பது நடந்திருக்கு சார். இதற்கு முன்பு பாமக தரப்புல இருந்து பாஜக கூட பேசிட்டு இருக்கிறதாக செய்திகள் வந்தது. ஆனா அது இப்போ அந்த ஃபேஸ் அப்படியே மாறி இப்போ அதிமுக, பாமக அப்படின்னு வந்திருக்கு. கிட்டத்தட்ட பாமக கேட்கக்கூடிய ஏழு தொகுதிகள் பிளஸ் ஒரு மாநிலங்களவை உறுப்பினருக்கான இடங்களை வந்து கொடுப்பதாக அதிமுக ஒத்துக்கொண்டிருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இன்றைக்கு காலை ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கு. இன்று இறுதி பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வருது. தேமுதிகவோடு நடந்து கொண்டிருந்த பேச்சுவார்த்தை என்பது இன்னும் இழுபறியாக இருக்கிறது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பிறகும் அதிமுக இன்னும் கூட்டணி இறுதி செய்யாமல் இருப்பதை எப்படி பாக்குறீங்க? இல்ல அவங்க இது நேச்சரான ப்ராசஸ் தான் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, முதல்ல பாமகவை பற்றி சொல்கிறதுனா ரெண்டையும் பற்றி கேட்டீங்க. பாமகவை பற்றி சொல்கிறதுனா, பாமக வந்து இவங்ககிட்ட அதிமுக சேர்ந்தா என்ன அல்லது BJP சேர்ந்தா என்ன?
Yes sir.
ஏன்னா BJP வந்து மக்கள் விரோத கொள்கை விவசாய சட்டத்தில் வந்து பாமகவும் சேர்ந்து தான் ஓட்டு போட்டாங்க.
ம்.
சிஏலும் பாமகவும் சேர்ந்து தான் ஓட்டு போட்டாங்க.
ம்.
அதுலேயே வந்து அவங்களுடைய முகத்திரை கிழிந்து விட்டது. அது ஒரு நேஷனல் இஷ்யூஸில் வந்து அவங்க எப்படி நடந்துக்கிட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
ம்.
அதே மாதிரி தான் இவங்களும் ஓட்டு போட்டாங்க.
ம்.
நம்ம
ம்.
ADMK ஓட்டு போட்டாங்க. அதனால் இவங்க ADMK இருந்தாலும் சரி அங்கே இருந்தாலும் சரி ரெண்டு பேருமே தேர்தலுக்கு அப்புறம் வந்து BJP கூட தான் சேர்ந்துருக்க போகிறாங்க அப்படிங்கிறதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ADMK அதிமுக.
அதனால இது வந்து பாமக இவங்க ரெண்டு பேர்ட்டையும் தனித்தனியாக பேசுனாங்கன்னா அது அவங்களுடைய கிரெடிபிலிட்டி இன்னும் குறைக்குது.
ம். ம்.
சரி, தேமுதிக வந்து அவங்க தங்களை பற்றி ரொம்ப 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 உயர்வாக நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
அதான் கே
ஏழு சீட்டு ராஜ்யசபா சீட்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
<laughs>
அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒன் பர்சன்ட் வாக்குரிமை கூட கிடையாது, வாக்கு வலிமை கூட கிடையாது.
ம்.
அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து அவ்வளோ பெரிய வரவேற்பு இருக்காது.
சார், அவங்க நாற்பது தொகுதி வரைக்கும் விருப்ப மனு வாங்க இருக்கிறாங்கங்கிற செய்தியும் கூடயே இருக்கு சார். ஆரம்பத்துல பதினான்கு தொகுதிகள் கொடுக்கிற கட்சிகளோடு தான் கூட்டணின்னு பிரேமலதா அவர்கள் சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அதிமுக தரப்புல பேசினாங்க, இன்னும் அதுவும் இறுதி ஆகல. தேமுதிகவுடைய நிலைமை இப்ப எப்படி சார் இருக்கும்? அதிமுகவோட இழுபறி நிலை நீடித்தே இருந்தாலும் அவங்க பாஜகவிற்கு போவதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா? இல்ல அப்படி ஒரு இடத்த நம்ம எதிர்பார்க்கலாமா?
முதல்ல வந்து எனக்கு நிகர் நானே அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு சினிமாவில். அது மாதிரி பிரேமலதா சொல்லிட்டு இருந்தாங்க. அதே மாதிரி இன்னொரு பாட்டு உண்டு, அருள் புரிவாய் கருணை கடலே அப்படின்னு இன்னொரு பாட்டு உண்டு. இப்போ அது மாதிரிப்பட்ட பாடம் அவங்க பாடணும், அவ்வளோதான். அது அவங்க முதல்ல எக்கச்சக்கமாக இந்த மாதிரி கேட்டிருக்க கூடாது.
ம். ம். Okay sir. ஒரு ஒரு கேள்வி மட்டும் சார். நண்பர் ஒருத்தர் போட்டிருக்காரு. அரசியல் சாசனத்திற்கு எதிராக லஞ்சம் பெற்ற Modi எப்படி பதவியில் தொடர்கிறார்னு போட்டிருக்காரு.
சரி, அது லஞ்சம்னு ப்ரூவ் பண்ணுங்க.
நீதிமன்றம். Okay sir. அது நீதிமன்ற தீர்ப்பிலிருந்து அவர் அதை கேட்கிறாருன்னு நினைக்கிறேன் சார். அ.
இல்லை, நீதிமன்ற லஞ்சம்னு அதை சொல்லலை, முறைகேடு, பெரிய முறைகேடு. எதனால முறைகேடுனா, நீங்க சொன்ன காரணங்கள் பொருந்தவில்லை, இதனால நாட்டில் கருப்பு பணம் ஒழியும் அப்படின்னு நாங்கள் நினைக்கல. நம்பர் ஒன்று, right to information is a basic right in democracy.
ம்.
அதை டினை பண்ணது இந்த ஸ்கீம், அதனால இந்த ஸ்கீம் வந்து அன்கான்ஸ்டியூஷனல் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய அதை லஞ்சம்னு சொல்லலை.
ம்.
லஞ்சம்னு எப்போ சொல்ல முடியும்னா, யார்கிட்ட எவ்வளவு வாங்கணும்னு இவங்க சொன்னதுக்கு அப்புறம் அது கூட லஞ்சம்னு எப்படி சொல்ல முடியும்.
ம்.
ஆனா முறைகேடு, மிரட்டி பணம் வாங்கினாங்கன்னு சொல்லி ஒருவேளை புருவாகலாம். ஒருவேளை என்ன, நைன்டி பர்சன்ட் I believe யார்கிட்ட இருந்து எவ்வளவு பணம் வாங்கினாங்க, எந்த தேதியில வாங்கினாங்கன்னு தெரிஞ்சிருச்சுன்னா, எந்தெந்த தேதியில ரெய்டு நடந்தது, எந்தெந்த தேதியில பணம் கொடுத்தாங்க அப்படிங்கிறத லிங்க் பண்ணிடலாம்.
ம். ம். அது ஆல்ரெடி அந்த டேட்டோட கம்பேர் பண்ணி அதற்கான ட்விட்டர்லலாம் போய் பார்க்கும்போது டேட்டோட கம்பேர் பண்ணி எல்லா விஷயங்களும் அப்படியே பேசிட்டே இருந்தாங்க. இன்னும் பாண்டு நம்பர் வந்தோன்னே இன்னுமே கூட அது கூடுதலான விவரங்கள் தெரிய வரும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அது வந்ததுக்கு அப்புறமும் நம்ம விரிவா பேச வேண்டியது இருக்கும் சார். அ மிக்க நன்றி சார்.
அப்புறம் கேப்டன் கேப்டன் குமார் ஒரு முக்கியமான ஒரு Observation சொல்லியிருக்காரு ஆரம்பத்தில்.
Yes sir. Yes sir.
அதாவது கடல் எல்லையை வந்து பிரிக்க முடியாதுன்னு நேற்று கச்சத்தீவு இதை பற்றி நான் பேசியிருந்தோம் சொல்லியிருந்தேன். கேப்டன் சொல்லியிருக்காரு, நோ அதை பிரிக்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. நான் சொன்னது வந்து அந்த மீனவர்களுக்கு அந்த இடத்துல கடல் எல்லை சரியா தெரியும், அதுக்கான ஒரு ஜிபிஎஸ் இந்த மாதிரி கருவிகள்லாம் வச்சுக்கிட்டு போகிற மாதிரி இருந்தால் தெரியலாம். அப்போ அந்த மாதிரியெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு போகிற அளவுக்கு எத்தனை மீனவர்களுக்கு வந்து வசதி இருக்கும். அதனால சட்டம் ஒரு சயின்டிஃபிக் அக்யூரசிங்கிறது அதை அப்ளை பண்ண தெரிஞ்சவங்களுக்கு தான் அது வந்து பிரயோஜனமாக இருக்கும் அப்படிங்கிற அர்த்தத்தில் சொன்னேன். Thank you captain, but I am still awaiting your comments on this also. இன்னும் நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா நான் இன்னும் என்னுடைய கருத்துக்களில் வந்து கூர்மையாக்கணும்னா I will be very happy to do it and I will be obliged to you. Thank you.
ம். Sir, இன்னும் ஒரே ஒரு கருத்து மட்டும் சார். அ மத்திய நிதியமைச்சரும் மகளிர் உரிமை தொகையை கீழ்த்தரமாக பேசுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி நானும் பேசலாம்னு நினைச்சேன். சென்னையில நடைபெற்ற நிகழ்ச்சியில அவங்க பேசும்போது, அ அ வீடு இடிஞ்சாலும் சரி, மழை வெள்ளம் வந்தாலும் சரி, ஐநூறு ஆயிரம்னு சொல்லி பணம் கொடுக்குறாங்க. அந்த பிச்சை காசுல நம்ம வாழணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறாங்க. அ மக்களுக்கு கொடுக்கக்கூடிய நலத்திட்டங்களையும் நேரடி உதவிகளையும் எப்படி பிச்சை அப்படின்னு அவர்கள் வகைப்படுத்துவதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
கீழ்த்தரமாக இருக்குது. அதை கீழ்த்தரம்னு பேசுகிறாங்களே, அவங்களுடைய மனநிலை கீழ்த்தரமாக இருக்குது. ஒன்று இது இந்த இதில் வந்து மக்கள் வந்து ரொட்டி இல்லைன்னு சொல்லி புரட்சி பண்ணுறாங்கன்னு பிரெஞ்சு மன்னன்ட்டு சொன்னபோது, ரொட்டி இல்லைன்னா கேக் சாப்பிட வேண்டியதானே அப்படின்னு அவர் கேட்டார். ரொட்டிக்கே வழி இல்லாத கேக்குக்கு எங்கே போவான்னு சொல்லி அந்த ராஜாவுக்கு தெரியலை. அது மாதிரி ரொம்ப மேலிடத்தில் உள்ளவங்களுக்கு கீழ்த்தட்டு மக்களுடைய நிலைமை ஒன்றுமே புரியலைன்னு சொல்லி தெரியுது இது மூலம்.
வா ஜீவானந்தம்னு ஒரு தலைவர் இருந்தார். அவரை பற்றியெல்லாம் இவங்களுக்கெல்லாம் தெரியாதுன்னு நினைக்கிறேன். அவர் கை நிறைய மக்கள் கொடுத்த பணத்தை இந்த கட்சி நிதிக்குன்னு கொடுத்துருந்தாங்க, ஒரு சின்ன துண்டில் போட்டு முடிச்சு வச்சு, அந்நேரம் அந்த காயின்ஸ் தான் நிறைய கொடுப்பாங்க, நாலணா எட்டணா ஒரு ரூபாய் இது மாதிரி தான் கொடுப்பாங்க. வச்சுருந்தார். வச்ச போது ட்ரெயினில் போயிட்டு இருந்தபோது டீக்கு வந்து ஒரு டீ வாங்கிட்டு வந்துடுறேன், என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லி தன்னோட நண்பர்கிட்ட சொன்னார். உடனே நண்பர் கிளம்புனார், வாங்கிட்டு வந்துடுறேன் ஸ்டேஷனில். உடனே பக்கத்தில் இருந்த இன்னொரு நண்பர் கேட்டார், என்ன ஜீவா கை நிறைய பணத்தை வச்சுட்டு நண்பர்கிட்ட பணம் இல்லைன்னு சொல்லி சொல்கிறீங்கன்னு. அவர் ஜீவா முகம் வெளியே போய், ஐயோ அது கட்சிக்குன்னு சொல்லி ஜனங்கள் கொடுத்ததுங்க, அதிலிருந்து நான் டீ வாங்குறதா அப்படின்னு கேட்டார். அப்படிப்பட்ட தலைவர்கள்லாம் இருந்த ஒரு நாடு பொன்னாடு. அதெல்லாம் இவங்களுக்கு தெரிஞ்சால் நல்லா இருக்கும்.
மிக்க நன்றி sir. Jenraam Media G B Talks நண்பர்களுக்கும் நன்றி. நாளை காலை இதே போல Manitha Manitha நிகழ்ச்சியில மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி சார்.
வணக்கம் ராம், வணக்கம்.